Hi hello welcome to Suvaiyodu Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மசால் தோசை எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து வெறும் ஆனியன், ஒரு பல்லு பூண்டு, பூண்டு தேவைப்பட்டால் ஆப்ஷன் தான் போட்டுக்கலாம். நல்ல பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து நல்லா கீறி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, ஆயில் போட்டுட்டு கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டுட்டு ஒரு 2 1.5 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுங்க. நல்லா வறுக்கட்டும்னு சொல்லி ஆனியன், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு, நான் பூண்டு போடுவேன், அதனால் நான் போட்டேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு நல்லா கடலைப்பருப்பு வறுப்பட்டதுக்கப்புறமா நல்லா பச்சை மிளகா வாயிலே போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வறுபட்டால் போதும். நல்லா வறுபடட்டும், அது வதங்கட்டும். நெக்ஸ்ட் வந்து இந்த உருளைக்கிழங்கு அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு மஞ்சள் பொடி, உப்பு போட்டு தண்ணி, உங்களுக்கு என்ன ரொம்ப லிக்விட்லாம் இருக்கக்கூடாது மசாலா தோசைக்கு, கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அது கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஏன்னா அது காரமெல்லாம் அந்த உருளைக்கிழங்குல ஏறணும், அதனால் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா அப்படியே நல்லா மேஷ் ஆகிடும். நம்ம அதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை, அந்த உருளைக்கிழங்கே நல்லா பைண்ட் ஆகிடும், நல்லா திக்காக வந்துடும். அதை எடுத்து அப்படி தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசையை ஊற்றிட்டு அது மேலே இருக்க மாவெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு இந்த மசாலாவை எடுத்து அது ஒரு சைடில் வச்சுட்டு மூடணும். மூடிட்டு திருப்பிட்டு நல்லா வேகட்டும் சொல்லிட்டு நெய் மேலே தடவணும். ஆக்சுவலாக வந்து அது நெய் தான். இந்த உருளைக்கிழங்குல கூட நம்ம கடைசியாக நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுருப்பேன். அது தேங்காய் எண்ணெய் வந்து போட்டு ஒரு ஸ்பூன் விட்டிங்கன்னா அது ஈட்டபிள் தேங்காய் எண்ணெய், அதை போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த ஹோட்டல் மாதிரி ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. உருளைக்கிழங்குல ஹோட்டல் ஸ்டைலில் ஃப்ளேவர் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா தோசை மேலே வந்து நல்லா ரெண்டு சைடுமே கீ தடவி விடுங்க போதும், ஊற்ற தேவையில்லை, தடவுங்க. முதல்லயே கீ ஊற்றக்கூடாது. ஆயில் போட்டு தோசையை திருப்பிட்டு கீ தடவிட்டு மேலே திருப்பி எடுக்கணும். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும்னு சொல்லிட்டு எடுத்திங்கன்னா செம்மையான மசாலா தோசை நம்ம வீட்டிலேயே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஹோட்டலில் எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். என்ன கல் வந்து இரும்பு கல்லாக இருந்து தோசை ஊற்றுனீங்கன்னா அது மொறுமொறுப்பு வரும் தோசையில். அந்த மாதிரி மொறு மொறுன்னு வரா மாதிரி பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். Thank you. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய டிஷ்ஷஸ்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சுன்னா போதும். கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அப்புறமா வந்து குழப்பறேன்னு நினைக்கிறேன், சாரி. தோசையை நல்லா இந்த மாதிரி ஊற்றுங்க, ஸ்ப்ரெட் பண்ணி. நான் இரும்பு கல்லில் தான் ஊற்றுறேன், ஆயில் தான் ஃபஸ்ட்டு ஊற்றுவேன். நல்லா திருப்பி அந்த மாவெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி எடுத்துடலாம். நல்லா வந்ததுன்னா நல்லா நான் மெலிசாக நைஸ் மாதிரி வரணுன்னா அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி மசாலாவை ஓரமாக வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் தேங்காய் சட்னியோட. நான் எதுவும் அப்புறமா தான் பண்ணேன், நான் ஷார்ட் எடுக்கல, அதில் ஷூட் எடுக்கல.
தேங்காய் சட்னி தான் வச்சேன். அதுதான் காட்டில் டைம் ஆகிடுச்சுன்ட்டு உள்ள மசாலாவோடையே சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போட்டுட்டேன்னா திருப்பி போட்டு இந்த பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா கல் எனது வந்து புதுசு, இப்போ தான் கொஞ்சம் பழகிட்டுருக்கு. நல்லா வர கல்லுலாம் தோசை கல்லுன்னா செம்மையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அது இரும்பு கல்லில் தான் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ நெய்யை மேலே ரெண்டு பக்கமும் தடவி விடுங்க கொஞ்சமாக. நம்ம ஊற்றலாம் தேவை கிடையாதுங்க, கொஞ்சமாக அப்படி தெளிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். அவ்வளோதான். திருப்பி ஒரு தடவை நீங்கள் வந்து நெய் தேய்ச்சி விட்டு எடுத்திங்கன்னா செம்மையான மசாலா தோசை வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க. நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னு கிடையாது. ஹோட்டலில் கூட இப்போல்லாம் வந்து வேகவே மாட்டேங்குது, அந்த மொறுமொறுப்பே தர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிம்பிள் ரெசிபி தான். நம்மளே எப்படி பண்ணி இந்த மசாலாவை வச்சு நம்ம நிறைய பண்ணலாம். பூரி பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், தோசை போட்டுக்கலாம், பூரி பண்ணிக்கலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். நான் வந்து கோகோனட் சட்னி தான் பண்ணேன், அதை நான் உங்களுக்கு காட்டல. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. எப்படி இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணால் உள்ள செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. Must try.